கரூர் மாவட்டத்தில் இன்று காலை தொடங்கி இரவு வரை பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றி இரண்டு சாதனை திட்டங்களை போற்றி புகழ்ந்திட்டு இந்த நேரத்தில் நினைவு கூறக்கூடிய வகையில் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நம்முடைய கரூர் மாவட்டத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்று சட்டமன்றத்திற்கு சென்ற குளித்தலை தொகுதி நங்கவரம் பகுதியில் தலைவர் கலைஞர் அவருடைய படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி, இரண்டாவது நிகழ்ச்சியாக நம்முடைய கிருஷ்ணராயபுரம் வட்டம் மாயனூர் பகுதியில் காவிரி ஆற்றின் குறுக்கே ஒரு டிஎம்சி அளவிற்கு காவிரி நீரை தேக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் ஒரு சாதனை திட்டமாக இந்த கதவணை அமைக்கக்கூடிய திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சியில் அதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டு மிக சிறப்பாக இந்த பணிகள் நிறைவு பெற்று பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த மாயனூர் கதவணை என்பது காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு ஒரு முன்னோடி திட்டமாக இந்த மாயனூர் கதவணை திட்டத்தை நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கரூர் மாவட்டத்திற்கு வழங்கி பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அவருடைய பெருமைகளை புகழை போற்றி வணங்கக்கூடிய வகையில் அதற்கான நிகழ்ச்சி இன்று ஏற்பாடு செய்யப்பட்டு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்கள் உட்பட அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருடைய நினைவுகளை, அவருடைய புகழை போற்றி வணங்குகின்றோம்.